Friends, இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு, Cooldown ஆகுமா அமெரிக்க பொருளாதாரம், வட்டி விகிதம் எங்கே செல்கிறது? நான்கு முறை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய ஃபெடரல் ரிசர்வினுடைய கவர்னர் ஜெரோம் போவெல் முக்கால் பர்சன்ட் வட்டி விகிதத்தை கூட்டியிருக்கார். நாலு தடவை கன்சிக்யூட்டிவாக நடக்கிறதுங்கிறது சமீப வரலாற்றில் இல்லாத ஒரு நிகழ்வு. எதுக்காக அமெரிக்காவில் இவ்வளவு வட்டி விகிதத்தை கூட்டுறாங்க? ஜீரோ இன்ட்ரெஸ்ட் இருந்த ஒரு நாட்டில் இன்னைக்கு கிட்டத்தட்ட three point seven five to four percent வரைக்கும் வட்டி விகிதங்கள் வந்துவிட்டன. வீட்டு கடனுக்கான வட்டி விகிதம் இன்னைக்கு அமெரிக்காவில் ஏழு பர்சன்ட் நெருங்கிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஊரில் இருக்கிற வட்டி வச்சுங்களேன். இதற்கான தேவை எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். கோவிடுக்கு அமெரிக்கா எடுத்த பொருளாதார ரெஸ்பான்ஸ் பணத்தை அதிகமாக புழங்க விட்டது. இது என்ன பண்ணிச்சுன்னா பொருளாதாரத்தை வேகமாக வளர உதவியது. பொருளாதாரம் வேகமாக வளரும் போது மக்களுக்கு செலவு செய்ய நம்பிக்கை அதிகமாகியது. ஸோ டிமாண்டு கட்டுக்கோப்பில் இல்லாத அளவுக்கு பல ஏரியாஸில் அதிகமாச்சு, செலவும் அதிகமாச்சு. ஸோ எக்கனாமிக் குரோத் அவங்க எதிர்பார்த்த லெவலை விட அதிகமாக ஏற்பட்டது. இதன் விளைவு பணவீக்கம் அதிகரித்தது. கிட்டத்தட்ட ஒம்பது பர்சன்ட் வரைக்கும் போன பணவீக்கம் இப்போ எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் வந்திருக்கு. ஆனாலும் அமெரிக்காவினுடைய ஃபெடரல் ரிசர்வ் கவர்னருக்கு பணவீக்கம் எளிதில் கட்டுக்கோப்புக்குள் வந்துவிடும் என்று தோன்றவில்லை. அவர் இன்னும் இது பெரிய சிக்கல் என்றுதான் பொதுவெளியில் சொல்கிறார். இதற்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கும் அமெரிக்கால செலவு பண்றதுக்கு எல்லாருக்கும் கான்ஃபிடன்ஸ் இருக்கு. யாரும் பணத்தை தூக்கி போட்டு ஒரு சர்வீஸையோ இல்லை ப்ராடக்டையோ வாங்க தயங்குறது இல்லை. அதனால எதனுடைய விலையும் குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இல்லை. இதுதான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இது ஒரு ஹாப்பி ப்ராப்ளம். வளர்ச்சி அதிகமாக இருக்கு, எல்லாரும் செலவு பண்றாங்க. ஆனால் பொருளாதாரத்துக்கு அது நல்லதில்லை. என்ன ரீசன்னா பணவீக்கம் குறையவே குறையாது. பணவீக்கம் குறையலைன்னா ஒரு பாயிண்ட்ல விலைவாசி பல பேருக்கு பொருட்களையே வாங்க முடியாத அளவுக்கு ஏறிவிடும். ஸோ விலைவாசியை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு பொருளாதார அத்தியாவசியம். அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடு கூட அது அப்சல்யூட் நெசசிட்டி. அதைத்தான் இன்னைக்கு ஃபெடரல் ரிசர்வ் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்பெண்டிங் அந்த மாதிரி இருக்கு, சப்ளை அந்த அளவுக்கு உருவாக்க முடியாத அளவுக்கு ஸ்பெண்டிங் இருக்கிறது.
அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வழி வட்டி விகிதத்தை கூட்டுவது, பணப்புழக்கத்தை குறைப்பது. இது ரெண்டையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. கடந்த ஆறு மாதமாக சிஸ்டம்லேருந்து பணத்தை வெளியே எடுத்துக்கிட்டே இருக்காங்க. புழக்கத்தில் இருக்கிற பணத்தை அவங்க வித்ட்ரா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் வட்டியை அதிரடியாக கூட்டியிருக்காங்க. கூட்டினது மட்டும் இல்லை, இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் என்னென்ன தேவையோ அதை செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம், மேபி எங்களுக்கு எவிடன்ஸ் கிடைச்சா கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதில் ஜெரோம் பவலுக்கு அதிக நம்பிக்கை இல்லை. இன்னும் நிறைய செய்ய வேண்டி இருக்கும் என்பதுதான் அவருடைய ஸ்ட்ராங் பிலீஃப். ஸோ அமெரிக்காவில் பணவீக்கம் லேசில் அடங்காது என்பதுதான் அவங்களுடைய பெரிய பிரச்சனை. இன்னைக்கு இந்த பிரச்சனை எப்படி சால்வ் ஆக போறது அப்படிங்கிறது ஃபெடரல் ரிசர்வனுடைய மிகப்பெரிய தலைவலி. பதினாலு வருஷங்கள் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வட்டி விகிதம் உயர்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டில் தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தோம். Three point seven five to four percent வரைக்கும் இப்போ வந்துருச்சு. ஆனால் inflation எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் தான் இருக்கு. dow jones நேத்திக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு ஐநூறு பாயிண்ட் இறங்கியிருக்கு. ஆனாலும் மார்க்கெட்லேயும் இன்னைக்கு கான்ஃபிடன்ஸ் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நாம பார்க்குறோம். nasdaqல தான் பிரச்சனை இருக்கு. டிஎக்ஸ்ஒய் என்று சொல்லக்கூடிய டாலர் இண்டெக்ஸ், அதை வச்சு தான் அமெரிக்க பணம் வெளிநாடுகளுக்கு எப்படி போகும் அல்லது வெளிநாட்டு பணம் அமெரிக்காவுக்குள்ள போகுன்றது தீர்மானிக்கப்படுகிறது. ஃபிஃப்டி டூ வீக் ஹையாக one one four point eight touch பண்ணிட்டு இன்னைக்கு ஒன் டுவெல் கிட்ட இருக்கு. ஃபிஃப்டி டூ வீக் லோ இதுக்கு நைன்டி த்ரீ பாயிண்ட் எயிட் இருந்தது. இங்கிருந்து டிஎக்ஸ்ஒய் மேலும் உயர்ந்தாக்க நம்மை போன்ற வளர்ந்த நாடுகள்லேருந்து மேலும் பணம் யூஎஸ்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எக்ஸ்பர்ட் சொல்லக்கூடிய தரவு என்னன்னாக்கா, இந்த இடத்துல இருந்து டிஎக்ஸ்ஒய் ஏறறதை விட இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது தான். சமீப வாரத்தில் வந்த டேட்டாவை பார்த்தாக்கா எஃப்ஐஐஸ் டெவலப் மார்க்கெட்டில் இருந்து இந்தியா மாதிரி எமர்ஜிங் மார்க்கெட்டுக்குள்ள வந்து நிறைய பங்குகளை வாங்குறாங்க. ஆனால் அவங்க வாங்குற பங்குகள் இன்னைக்கு வேற மாதிரி பங்குகளாக இருக்கு. infra stocks ஐ வாங்குறாங்க, commodity stocks ஐ வாங்குறாங்க, யூட்டிலிட்டிஸை வாங்குறாங்க, யாரும் வாங்காத பங்குகளை வாங்குகிறார்கள். இது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக்காக அமைந்திருக்கிறது. ஏன்னா திரும்பியும் பழையபடி வாங்கின ஸ்டாக்கே வாங்குவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல அதுதான் நடந்தது. ஆனால் இன்னைக்கு சுச்சுவேஷன் தலைகீழாக இருக்கிறது. அவங்க வாங்கக்கூடிய பங்குகள் வேற பங்குகள். முக்கியமான லிஸ்ட்ல சொல்லணும்னா Larsen and Toubro, I T C, Power Grid, N T P C, Coal India, இது மாதிரி பல பங்குகளை இன்னைக்கு எஃப்ஐஎஸ் வாங்குறாங்க. இந்த பங்குகளை ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க வாங்க மறுத்தார்கள், விற்றார்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஸோ எஃப்ஐஐ ஃப்ளோங்கிறது இந்தியாவுக்கு மறுபடியும் ரிவர்ஸ் ஆகி உள்ள வர ஆரம்பிச்சிருக்கு. டிஎக்ஸ்ஒயினுடைய டைரக்ஷனை பொறுத்து தான் எஃப்ஐஎஸ் அடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது புரியும்.
ஸோ யூஎஸ் மார்க்கெட்டில் inflation Cooldown ஆச்சுன்னா மறுபடியும் நம்மை போன்ற நாடுகளுக்கு முதலீடுகள் அதிகரிக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. ஏன்னா நம்ம ஊரில் வளர்ச்சி இருக்கிறது. யூஎஸ்ல வளர்ச்சியை குறைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்குது. இந்தியாவில் வளர்ச்சியை கூட்ட வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்குது. ஸோ இது ரெண்டுமே மாறுபட்ட தேவைகள். ஸோ நம்மளும் inflation-ஐ கண்ட்ரோல் பண்ணாதான் நம்ம வளர்ச்சி பாதைக்கு திரும்ப முடியும். நம்மளும் சரியான வழியில் முதலீடுகளை உள்ள வரவழைச்சாதான் நமக்கு வளர்ச்சிக்கு தேவையான கேபிட்டல் கிடைக்கும். நமக்கு வேகமான வளர்ச்சி மிக மிக அவசியம். அமெரிக்காவுக்கு வளர்ச்சியை குறைத்து inflation-ஐ குறைத்து மேனேஜ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எல்லாருக்குமே தங்களுடைய Economy-ஐ பெட்டராக மேனேஜ் பண்ண வேண்டிய ஒரு கம்பல்ஷன் இன்னைக்கு இருக்குது. ஏன்னா Economy-ங்கிறது எல்லாருக்குமே பொலிட்டிக்கலாக மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிடும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கூட Economy-ஐ சரியாக மேனேஜ் பண்ணாதான் அரசின் வீழ்ச்சிக்கு ஒரு முதல் படியாக அமைந்தது. So economic management of countries has to be much better. அமெரிக்காவில் இப்போ ஒரு எலெக்ஷன் கூட வரப்போகுது. அதுக்கு முன்னாடி தைரியமாக அவங்க இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். நான்கு முறை பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் வட்டியை கூட்டுறதுங்கிறது வரலாற்றில் இல்லாத ஒரு நிகழ்வுன்னு நான் சொல்வேன். அட்லீஸ்ட் சமீப வரலாற்றில் நடக்காத ஒரு விஷயம், ஆனால் நடந்திருக்கிறது. மேலும் இருக்கக்கூடிய வட்டி விகித உயர்வுகள் இதே அளவு இருக்காதுன்னு வேணால் நான் நம்பலாமே ஒழிய இருக்காது என்று சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு அமெரிக்கா வரல. Economy-ஐ கூல் டவுன் பண்ணணும். கூல் டவுன் பண்ணால் inflation அடங்கும். Inflation அடங்கினாக்கா அவங்களுக்கு மார்க்கெட்ஸ் எல்லாமே ஸ்டெபிலைஸ் ஆகும். அதை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. நமக்கு inflation அடங்கணும், நம்ம வளர்ச்சியை நோக்கி போகணும். ஸோ ஒவ்வொரு நாட்டுக்கு ஒவ்வொரு பொருளாதார தேவை இருக்கிறது. இந்த தேவைகளை புரிந்து கொண்டு நம்முடைய முதலீட்டு பயணத்தில் நாம் முன்னேற வேண்டும். இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.